போலீஸ் அதிகாரம் மற்றும் காணி அதிகாரம் குறித்து கருத்து வெளியிடுவதை விடவும் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீள்குடியேற்ற பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
வவுனியா புதுக்குடியிருப்பு கோம்பாவில் பகுதியில் அமைக்கப்பட்ட 206 வீடுகளை மக்களிடம் கையளிப்பதற்காக இந்த நிகழ்வு நடைபெற்றது. செட்டிக்குளம் மற்றும் கதிர்காமர் இடைத்தங்கல் முகாம்களில் இருந்த 206 குடும்பங்களுக்கு இந்த வீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த கிராமங்களில் தங்கியுள்ள ஏனையவர்களும் விரைவில் மீள குடியமர்த்தப்படுவார்கள் என மீள்குடியேற்ற அமைச்சர் தெரிவித்தார்.
තව මාස 3ක් වගේ කාලයක් ඇතුළත ඉතිරි නිවාස ටිකත් මෙතන හදලා ඒ
3 மாத காலப்பகுதிக்குள் எஞ்சிய வீடுகளை நிர்மாணித்து சுமார் 400 குடும்பங்கள் வரை இந்த பிரதேசத்தில் குடியமர்த்துவோம். இறுதிக்கட்ட யுத்தத்தில் 3,50,000 பேர் இந்த முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருந்தனர்.
5000ක පමණ පිරිස් පදිංචි වෙලා ඉඳපු එම සෙට්ටිකුලම් ප්‍රදේශයේ තියෙන කඳවුරු මේ වසර අවසන් වීමට පෙර ඒ අයට ලබා දිය හැකි විකල්ප ස්ථානවලට ලබා දීලා ඒ අය ඒ ස්ථානවල පදිංචි කරන්න අපි කටයුතු කරනවා.
பொதுவாக அதாவது எதிர்க்கட்சிகள், குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் தற்பொழுது குற்றஞ்சாட்டி கொண்டிருக்கின்றார்கள், இந்த மீள்குடியேற்றங்கள் தவறாக நடப்பதாகவும் இதை தவிர்த்து தங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளை கதைத்து மக்களை தூண்டிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதாவது போலீஸ் அதிகாரங்கள், இடம் அதிகாரங்கள் என்றெல்லாம் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இன்று நான் பரவலாக இங்கு முல்லைத்தீவு மாவட்டத்தில் மக்களை சந்தித்தேன். அவர்கள் தங்களது அன்றாட பிரச்சனைகளை தான் கதைத்தார்களே ஒழிய தேவையற்ற போலீஸ் அதிகாரத்தை பற்றியோ என்ன அதிகாரத்தை பற்றியோ அவர்கள் பேசவில்லை. இடப்பிரச்சனையை பார்க்கின்ற பொழுது இன்று பாருங்கள், நாங்கள் ஒரு ஒரு குடும்பத்துக்கு கிட்டத்தட்ட 80 பேஜ் காணிகள் தற்பொழுது நாங்கள் ஒதுக்கி கொடுக்கின்றோம் என்றால் அந்த அளவுக்கு காணிகளை பங்கிட்டு கொடுக்கின்ற அதிகாரம் எங்களுக்கு இருக்கின்றது, இங்கு இருக்கின்ற அரசாங்க அதிபருக்கு இருக்கின்றது. ஆகவே அரசாங்க அதிபரூடாக அந்த அதிகாரங்களை நாங்கள் பயந்தளித்து காணிகளை பிரித்து கொடுத்து இன்று மக்களை நாங்கள் குடியேற்றுகிறோம். ஒரு குடும்பத்துக்கு 40 பேஜ் வீடு கட்டுவதற்கு, 40 பேஜ் விவசாயம் செய்வதற்குமாக தற்பொழுது நாங்கள் கூட்டி கொடுத்திருக்கின்றோம் மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க. அதே போன்று இன்று தேவையற்ற பிரச்சனைகளை நாங்கள் அலட்டி கொண்டிருப்பதை விட இது போன்ற அத்தியாவசிய பிரச்சனைகளை உடனடியாக மக்களுக்கு நிவர்த்தி செய்து மக்களின் வாழ்வாதாரங்களை கட்டியெழுப்ப வேண்டிய தேவைதான் தற்பொழுது இருக்கின்றது.